Tamilnadu மக்களுக்கும் மாணவருக்கும் வணக்கம். அண்ணாமலை பேசிட்டு நீங்க கவனிச்சிருக்க முடியும். தன்னோட உயிர் உள்ளவரை வந்து நீட்டை ரத்து செய்ய பண்ண மாட்டோம், இந்த நீட்டு கொண்டு வந்ததால இன்னைக்கு அதிக அளவில் வந்து ஏழை எளிய மாணவர்கள் வந்து மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க. அதுவும் இல்லாம இந்த நீட்டை ரத்து செஞ்சுதான் நாங்களாம் அரசியல் இருக்கணும்னா அப்படிப்பட்ட அரசியல் இருக்க வேண்டிய அவசியம் வந்து எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா நெக்கலா வந்து தமிழ்நாட்டில் வந்து பேசியிருப்பாரு. அவர் சொல்றாரு, நீட்டு கொண்டு வந்ததால இன்னைக்கு பல்வேறு ஏழை எளிய மாணவர்கள் வந்து மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது எவ்வளவு அப்பட்டமான பொய்ன்னு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இன்னைக்கு நீட்டால எத்தனை மாணவர்கள் இறந்து போயிருக்காங்க. இன்னைக்கு அனிதா முதல் ஜெகதீசன் வரை இந்த நீட்டால இறந்து போன அனைத்து மாணவர்களும் ஏழை எளிய மாணவர்கள் தான். உதாரணத்துக்கு ஜெகதீசனை பத்தி சொல்ல முடியும். ஜெகதீசன் வந்து ஃபயாசுதீனை விட நீட்ல வந்து அதிக அளவில் மார்க் எடுத்த ஒரு மாணவர் தான். ஆனாலும் அவரால் மருத்துவ படிப்பு படிக்க முடியல. காரணம் அவர்கிட்ட பணம் இல்லை என்பதுதான். இன்னைக்கு வந்து ஃபயாசுதீன் வந்து மருத்துவ படிப்பு படிக்கிறாருன்னா அவங்க அப்பா கிட்ட பணம் இருந்தது, அந்த பணத்தை கட்டி இன்னைக்கு சீட்டு வாங்கி இன்னைக்கு மருத்துவ படிப்பு வந்து படிக்கிறாரு. இது வந்து ஃபயாசுதீன் சொல்லியிருப்பாரு. அப்ப இந்த Neet என்பது ஏழை எளிய மாணவர்களுக்கு அப்பட்டமான விரோதமான ஒண்ணு. அப்ப இது எதிர்த்து, இது கொண்டு வந்ததிலிருந்து, நீட்டை கொண்டு வந்ததிலிருந்து அதை எதிர்த்து போராடுகின்ற ஒரே மாநிலம் Tamilnadu தான். Tamilnadu மக்களும் Tamilnadu மாணவர்களும் தான். அப்ப இன்னைக்கு இந்த மாணவர்களையும் இந்த மாணவர்களுடைய உணர்வையும் Tamilnadu மக்களுடைய உணர்வையும் இன்னைக்கு தமிழ்நாட்டு உணர்வையும் கொச்சப்படுத்துகின்ற விதமாக தான் இன்னைக்கு வந்து அண்ணாமலை வந்து பேசியிருக்கிறாரு. அப்ப நமக்கு எதிராக செயல்படுகின்ற, Tamilnadu மக்களுக்கு எதிராக செயல்படுகின்ற இந்த அண்ணாமலையையும் அவருடைய அந்த ஓன்னு கத்துறாங்க இல்லையா, அந்த கூட்டத்தையும் விரட்டி அடிப்பது தான் நம்மளுடைய முதன்மையான கடமை. இவர்களை Tamilnadu விட்டே விரட்டி அடிக்க வேண்டும். இது முதன்மையாக கடமையாக கொண்டு நாம் அனைவரும் செயல்பட வேண்டும் என்பது மிக முக்கியமானது. நன்றி.